அன்பான இனி உறவுகளுக்கு வணக்கங்க. பாட்டி வந்து சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. சாரதா போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. பாவங்க, அது பட்டினி கிடக்குதுங்க, சாப்பிட மாட்டேன் வைக்க மாட்டேன்ட்டு. இந்த நேரத்தில் வளகாப்பு வைக்க வச்சே தீரணும். நீங்கள் உண்மையிலே உங்கள் இப்போ மருமையை மேலே மதிப்பு மரியாதை வச்சுருந்தீங்கன்னா இந்த வளகாப்பு வச்சே தீரணும். அடுத்த வாரம் நான் சொன்னால் சொன்னது தான் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் எப்படியாவது குமரனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தவிக்கிறாரு. இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி கூப்பிட்டு வச்சு, இங்கே பாரு காவேரி, இப்போல்லாம் வளகாப்பு வேணாம், நீ என்னமோ சரி சொல்லிட்டு வந்திருக்க. ஆமாங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, பாட்டி வந்து ரொம்ப வந்து கம்பல் பண்ணி காவேரிட்ட கேட்கவும் சரின்றது அந்த பிள்ளையும். அதனால பாட்டியும் பே பே தாத்தாவும் பேரனை பார்த்து உன் பொண்டாட்டி சரின்ட்டா, சாரதாவும் இங்கே பாருமா நீ சரி சொல்லுவியா மாட்டியாங்கிற சரின்றாங்க. அதனால ப வச்சே தீரணும் அப்படிங்கிறாங்களா. அப்படியே விஜய்க்கு செம்ம காண்டாகுது. அப்போ எனக்கு என் மேலே இந்த வீட்டில் மதிப்பு அவ்வளோதானா அப்படின்னு கத்துறாரு. காவேரி கூப்பிட்டு வச்சுட்டு போய் தனியாக வச்சு பேசுகிறாரு மாடியில் நின்றுக்கிட்டு. ஏன் காவேரி என்ன நீ நினச்சிட்டு இருக்க, என் பேச்சுக்கு உனக்கு மதிப்பே இல்லையா? நான் அவ்வளோ சொல்கிறேன் படித்து படித்து காலையில் நீ இப்படி பண்ணி வச்சிருக்கிற. இல்லை மாமா, நான் என்ன பண்ணுவேன், அம்மா பண்ணியே தீரணும், அந்த வீட்டில் இது ஒன்றையாவது சந்தோஷத்தை கொடுப்பண்டின்னு சொல்கிறாங்க, நான் என்னங்க பண்ணுவேன்? இந்த வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்க நீ நினைக்கிற, நானும் உங்கள் வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா காவேரி அப்படிங்கிற கட்டிக்கிறாங்க. என்னடா இல்லை எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் சந்தோஷமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதே மாதிரி தானங்க உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன் இப்போ என் குடும்பம் நல்லா இல்லைன்னு யாருடா சொன்னா? என்னடா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கும் கங்காவுக்கும் ஒன்றா வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்டா அப்படிங்கிற சந்தோஷம். எப்படிங்க அவங்க உங்களை எடுத்து எடுத்து பேசுகிறா, அப்படி இருந்து ஏங்க இப்படி பேசுகிறீங்க? என்ன காவேரி, கோதாவரி யாரு? உன் அக்கா. அதெல்லாம் சும்மா காவேரி, உன்னை பேசுனது என்ன பேசுனதெல்லாம் உனக்கு ஒன்று தெரியுமா? அங்கே நீச்சல் குளத்துல நீ விழுந்தப்ப துடிச்ச துடி இருக்கே, என்னை விட உன் அக்கா அப்படி துடிச்சிச்சு. அப்போ தான் நினச்சேன் உன் மேலே எவ்வளோ உசுராக இருக்காங்கன்னு. நீ புரிஞ்சுக்காம இருக்கிற தெரியுமா, உங்கள் அக்கா உங்களுக்குலாம் அம்மா மாதிரி, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கல. நிஜமா விஜய்? ஆமாம், நான் ரெண்டு பேருக்கும் பண்ணால் பண்ணுவேன், உனக்கு மட்டும் நான் வளகா பண்ண மாட்டேன். அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நான் ஒன்று படித்தது எனக்கு இருக்குது. தேளோட குணம் கொட்டுறது, புத்தரோட குணம் காப்பாற்றுறதுன்னு. அது மாதிரி அவங்க தேளுன்னு சொல்லலை, நான் புத்தர்னு சொல்லவில்லை. ஏன் குணம் எதுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் நல்லது பண்ணணும். இல்லைன்னா என் சித்தப்பெல்லாம் எவனும் மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கையில நான் அவனெல்லாம் வீட்டுக்குள்ளே விடலாமா? ஆனால் விட்டுருக்கேன்னா என் குணம் காவேரி, என் நேச்சுரல், எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் காவேரி, நீ வந்து இப்போ வேணாமே அப்படிங்கிறாங்க. சொல்லிக்கிட்டு கீழே கங்கா வந்துடுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு காவேரி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விஜயை பார்க்குறாங்களா, என்ன என்ன அப்படிங்கல, நீங்கள் பேசின எல்லாத்தையும் கேட்டேன், எனக்கு அப்படியே குற்ற உணர்வாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. ஹலோ ஹலோ அப்படின்னு கையை ரெண்டையும் விரிக்கிறாரு. என்ன அப்படின்னு கங்கா பார்க்க, உங்களை பற்றி உயர்வாக பேசுனது பெருமையாக பேசுனதெல்லாம் நான், கட்டி பிடிக்கிறது அங்கேயா அப்படின்னு சொல்ல, காவேரி ம் அப்படின்னு முறைக்க, இல்லை ஒரு காமெடிக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்ல கங்கா பார்க்குறாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து என்னை என் தங்கச்சி நர்மதாவை தங்கச்சியாக பார்க்குறீங்க, என்னைய என்னையும் ஒரு சிஸ்டராக தான் பார்க்குறீங்க, உங்களையும் ஒரு ப்ரோவாக பார்த்து கட்டி பிடிக்கிறேனே அப்படின்னு கிட்டக்க வராங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம், என் பொண்டாட்டியை கலாய்க்கிறக்காக தான் சொன்னேன், விட்டுருங்க அப்படிங்கிறாங்களா கங்கா. உடனே நானும் சும்மா தான் வந்தேன், உங்களை பற்றி எனக்கு தெரியும், அது உங்கள் பொண்டாட்டிக்கு தெரியுங்கிறக்காக தான் நான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்ல, அக்கா கடைசியில் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்களாயிட்டீங்களா, என்னை தனியாக்கிட்டீங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு அப்படி மட்டும் சொல்லாத, என்றைக்குமே நீ தான் நான், நான் தான் நீ அப்படின்னு சொல்ல, ஆமாம் காவேரி உண்மையிலே நீ கொடுத்து வச்சவதான், உன் புருஷன் இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை, எப்படிப்பட்ட புருஷன் தெரியுமா, உண்மையிலே நீ கொடுத்து வச்சபடி உன் நல்ல மனசு, உண்மையிலே நான் பெருமையாக சொல்கிறேன், எங்கள் நாலு பேத்துல உன் குணம் தனி குணம் காவேரி, அதனால தான் அப்பா உன் மேலே உசுராவே தனி மரியாதை பாசம் கொடுப்பாரு, அது எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் உன் நல்ல மனசுக்கு நல்ல புருஷன் கிடச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, என்னது ஐயோ சாரிங்க மறந்துட்டு சொல்லிட்டேன், கிடச்சிருக்காரு போதுமா, பரவாயில்ல கிடச்சிருக்கான்னு சொன்னால் உங்களோட நான் சின்ன பையன்தான் அப்படின்னு சொல்ல, அப்போ நான் அவன் அவனே சொல்லட்டுமா, ம் வேணாம் வேணாம் கிடச்சிருக்காருன்னே சொல்லுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்புறம் சைக்கிள் கேப்பில் எங்கள் குமரன் அண்ணாவை என்ன தப்பாக மட்டமாக சொல்லிட்டீங்க, அவரும் தங்கம் தான் தெரியும்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் வளகாப்பு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் குமரன் வந்ததுக்கப்புறமே பண்ணிக்கலாமா அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மா ஆசைப்படுது, நீங்கள் மட்டுமே பண்ணிக்கங்களேன். இல்லை கங்கா நீங்கள் எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் கால் பண்ணுறாங்க. என்ன என்னாச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி ஒருத்தவங்கள நான் பார்த்தேன்ல, அவங்க ஒரு தகவல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, என்ன ஆச்சு அப்படிங்கல, ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கே கண்டிப்பாக நிவின் இருப்பாருங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் போங்க அப்படிங்கிறாங்களா. நிவின் அங்கே போகிறாங்க. இவர் இங்கே நிவின் போகிறது தெரிஞ்சு அங்கே ஆட்களை வந்து அவங்கள அடைச்சி போட்டு வச்சுருக்காங்களா, எல்லாரும் பறந்து ஓடிடுறாங்க. என்னன்னு பார்த்தா நிவின் மட்டும் அங்கே கிடக்குறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு, என் ஃபோனை வந்து பறிச்சுக்கிட்டாங்க, யாருன்னே தெரியல, என்னை கொண்டாந்து இங்கே ரூமில் போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. யார் பண்ணா அப்படிங்கல, யாருன்னு தெரியலையே, கண்டிப்பாக அது பசுவோட வேலையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. இங்கேருந்து கூட்டிகிட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துடுறாங்க. வீட்டுக்கும் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. புருஷன் வந்ததை நினச்சி கங்காவுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். எனக்கு காசு பணம் எதுவுமே முக்கியம் இல்லைங்க, நீங்கள் போதுங்க, நீங்கள் இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு கட்டிக்கிறாங்க. இப்போ தாங்க ஒரு ஒரு பொருளோட அருமை ஏதோ எதோட அருமை அது இல்லாட்டினா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ குமரனோட அருமை இப்போ புரிஞ்சு போச்சு. ஆ அப்புறம் என்ன, எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிருச்சு, வளகாப்பை பண்ணலாம்ல அப்படிங்கிறாங்க. ம் ஓகே பண்ணலாம் அப்படிங்கிறாருங்க விஜய். உடனே இடுப்பில் அப்படியே கிள்ளுறாங்க. என்னடி அப்படிங்கல, அப்பா எங்கள் வீட்டு பிரச்சனை நல்லா தீர்ந்தோன்னே பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, ம் நல்லா தானே பண்ணு, அதுக்கேண்டி கிள்ளுற, நான் கிள்ளது சைட்டு கிள்ளு மச்சான் அப்படிங்கிறாங்க. என்னது மச்சானா, சந்தோஷமா இருந்துச்சு அதான் சொல்லி பார்த்தேன். ஓ அப்போ நீ மச்சான்னு சொன்னால் சந்தோஷமா இருக்கேன்னு அர்த்தமா? ஆமாம் அப்படிங்கல, கரெக்டாக அங்கே வாவேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் தூணுக்கு பக்கத்தில் வச்சு நச்சுன்னு ஒரு முத்தத்தை கொடுக்குறாரு. என்னங்க அப்படிங்கல, ஏய் நான் முத்தம் கொடுத்தது உனக்கு சந்தோஷம் இல்லையா? ம் சந்தோஷம் தான். அப்போ மச்சான் சொல்லலை. ஓ அப்படின்னா மச்சான் சொல்லணுமா, அதுக்காக முத்தம் கொடுத்தீங்களா? அப்படி பார்த்தா நான் வாழ்நாள் முழுக்க உங்களை மச்சான் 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 மச்சான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஐயோ அழகி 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 அப்படின்னு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் விட, பாஸ் என்ன நடக்குதுங்க அப்படின்னு குமரன் வர, ஐயோ அப்படின்னு ஓடுதுங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறாங்க, கங்காவுக்கும் சேர்த்து வைக்கணுங்கிறாங்க. பாட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் பேரனுக்காண்டி சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மூஞ்சியை தூக்கிக்கிறாங்க. வளகாப்பு சும்மா கிராண்டாக வேற லெவலுக்கு நடக்குதுங்க. அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன பண்ணுறது, விஜய்க்கும் காவேரிக்கும் செம்ம வானில் சிறகடிச்சு பறக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வளகாப்பு வைக்கணும் அப்படிங்கிறது விஜயோட நல்ல மனசுங்க. அவரோட நல்ல மனசுக்காக இந்த நாலு பேருக்கும், அதாவது வளகாப்பு ரெண்டு பேருக்கும் நடக்கிறது நம்ம மனசார ஏற்றுக்கத்தான் வேணும். வளகாப்பு நடத்துகிறாங்க, கங்காவுக்கும் குமரனுக்கும் அந்த சைடு வைக்கிறாங்க. எங்கிட்ட பார்த்தா நம்ம தலைவனும் தலைவிக்கும் வேற லெவலு.
பார்த்தா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாமே எடுக்கிறாங்க வைக்கிறாங்க. தங்க வளையல் போடுறாரு, வைர நெக்லஸ் போடுறேன்னு போடுறாங்க. வேணான்னு காவேரி எவ்வளோ சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக நடக்குதுங்க. வளகாப்புக்கு முத்துமலர் குடும்பத்தையும் கூப்பிட்டுறாங்க. அவங்களும் வராங்க. அப்படியே முறைக்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ் பாட்டி, ஒருத்தவங்க வந்து நாலு பேருக்கு சாப்பாடு போடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து வாழ்த்திட்டு சாப்பிட்டு போகட்டுமே அப்படின்னு கெஞ்சி கேட்குறாரு விஜய். உண்மையிலே விஜய் பாவம்னு தான் சொல்லணும். சரின்னு சொல்லிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மூணு பேரும் வாழ்த்துறாங்க. சிந்துவும் வளையல் போடுறாங்க, கிருஷ்ணாவும் வளையல் போடுறாங்க, முத்துமலரும் போடுறாங்க. பாவம் கிருஷ்ணா பார்க்கல அப்படியே அடியோடு போயிட்டான். ஏன்னா முத்துமலர் சொன்னாங்கல்ல, எப்போவுமே முறுக்கிக்கிட்டு இருப்பான், தான் மேலே ஒரு குற்றம், அதுவும் பொண்ணு விஷயத்தில் குற்றம்னு சொன்னோன்னே, அதுவும் தங்கச்சி விஷயத்தில் சொன்னோன்னே அவன் அப்படியே தடை புரண்டு போயிட்டான். ரொம்ப நொந்து போயிருக்கேன் அக்கா அப்படின்னாங்களே, அதேனால அதே மாதிரி தாங்க ஆள் நல்லா அழகாக தாங்க இருந்தார் முடுக்கிக்கிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாயிடுறாரு. அவங்களும் மூணு பேர் வந்துட்டு வளையல போட்டுட்டு காசு வச்சு கொடுக்குறாங்க. வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே வச்சு கொடுக்குறாங்க. வச்சு கொடுத்துட்டு கிளம்பி சாப்பிடாம போக பார்க்குறாங்க. என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு விஜய் வந்து கூப்பிட்றாரு. இல்லைப்பா தம்பி நாங்கள் போகிறோம். ஆ அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து வாழ்த்தணும், உங்கள் வயிறு சாப்பிடணும் வயிறார அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைக்கிறாரு. அவரே பரிமாறுறாரு. ப்ரோ யாரு ப்ரோ நீங்கள் அப்படின்னு கிருஷ்ணா விஜயை பார்த்து கேட்க, என்ன ப்ரோ என்னாச்சு அப்படிங்களா. இல்லை நீ எப்படியா, நீ மனுஷனா தெய்வமாயா? அங்கே கொடைக்கானல்லையும் சரி இங்கேயும் சரி, அங்கே நாங்கள் குளிரில் கிடந்தோம், வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சி எங்களை வர வச்சு தலகாணி போர்வையெல்லாம் கொடுத்து, இங்கே வந்து நாங்கள் ரோட்டில் நின்னப்போ வீட்டுக்கு அடைக்கம் கொடுத்து, எங்கள் மேலே எந்த ஒரு தப்பு வந்தோன்னே மறுபடியும் தனியாக ஒரு வீட்டில் இருக்க சொல்லி அங்கேயும் ஒரு அடைக்கலம் கொடுத்து எனக்கு வேலை போட்டு கொடுத்து இப்போ வயிறார நாங்கள் சாப்பிடணும்னு சொல்லி, நீங்கள் உண்மையிலே இவ்வளவு எதிர்ப்புக்கு நடுவில், அதுவும் உங்கள் மேலே நாங்கள் கேஸ் போட்டு வந்திருக்கிற எங்களுக்கு எதிரிக்கே வாழ்க்கை கொடுத்து சாப்பாடு கொடுத்து, உண்மையிலே உங்கள் மனசு யாருக்குமே வராது bro, hands off hero my hero அப்படிங்கிறாரு. பரவாயில்ல விடுங்க அப்படிங்கல, ஒன்றே ஒன்று நான் பண்ணிக்கலாமா என்ன அப்படிங்கிறாரு விஜய். உங்களை ஒரு ஹக் பண்ணிக்கலாமா அப்படிங்கல, ம் அப்படின்னு கையை அப்படி காமிக்கிறாரு. காவேரி அப்படின்னு பார்க்க, ஆஹா என்ன ஆம்பளைக்கு ஆம்பளடி அப்படின்னு விஜய் பார்க்க, ம் அப்படின்னு முறைக்கிறாங்க. ஐயோ வேணான்னு சொல்லவா அப்படிங்கல விஜய் வந்து கிருஷ்ணா வந்து கட்டிக்கிறாரு விஜயை. கட்டி பிடிச்சி thanks bro, உங்களை மாதிரி ஒரு மனுஷனை நான் கட்டி பிடிச்சதுக்கு சந்தோஷப்படுறேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பயப்படுறாரு. அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருது. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்களா, ரூமுக்கு போயிடுறாங்க. காவேரி அதே காண்டில் இருக்கிறாங்க. போன கையோட என்னடா தங்கம் ஏன்டா அது என்ன ஆம்பளைங்க கூட உங்களை அழகாக ரசித்து கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் விடுமா பாசத்துலானே கட்டி பிடிச்சான், உன் தம்பி தானே இங்கே பாருங்க அப்படிங்கிற. சரி சரி விடு விடு, இப்போ என்ன அவன் கட்டி பிடிச்சத வேணா திருப்பி கொடுத்துட்டு வரவா? ஆ அதே அப்பயே திருப்பி கொடுத்துட்டீல, இருக்க கட்டி பிடிச்சிட்டீலே, அப்போ என்ன ஆணுச்சு? ஐயோ சிரிக்க, ஐயோ என்னை சிரிக்க வைக்கிறாளே அப்படின்ட்டு திரும்பிக்கிட்டு சிரிக்கிறாரு. உடனே காவேரிங்கிட்ட வந்து குனிகிறாங்க. ஆ ஆ என்ன இங்கிட்டு திரும்பி சிரிச்சா முடிஞ்சு போச்சா? ஆ நான் என்ன மறந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியே நம்ம காதல் ஜோடியை வரவேற்கிற மாதிரி கையரண்டையும் விரிக்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, ஆஹா இன்ச்சு பை இன்ச்சா நோட்டம் விட்டுருக்காளே அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இங்கிட்டு திரும்புறாரு, இங்கிட்டு திரும்புறாரு. மவனே கட்டியா பிடிக்கிற, ம் எப்படி என்ன கட்டி பிடிக்கிற உடம்பு எப்படி இன்னொருத்தல கட்டி பிடிக்க போச்சு அப்படின்னு தோண தோணுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க காவேரி. உடனே விஜய்க்கு புரிஞ்சு போகுது, ரைட்டு நம்ம ஆள் நம்மளோட சமாதானத்தை எதிர்பார்க்குறா, விடு ஓப்பனாக கேட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு அவங்க காவேரி துள்ளிக்கிட்டு இருக்காங்களா, அப்படி துள்ளுன மீன் எடுத்து அப்படியே குழம்புக்குள்ளே போட்ட மாதிரி பட்டக்குன்னு அப்படியே எடுத்து கட்டி பிடிச்சிடுறாரு. அப்படியே வாயை மூடிடுறாங்க காவேரி. போதுமா போதுமா, நீ தான் நீ அணைப்பு, நீ தான் நீ அரவணைப்பு அப்படின்னு இறுக்கிய கட்டி பிடிச்சி அப்படியே குனிஞ்சுக்கிட்டு உதட்டிலே நச்சுன்னு முத்தம் கொடுத்துறாரு. காவேரி ஒரு துள்ளல் இல்லை, அப்படியே அடங்கிருது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.